கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் டிஎன் ட்ரோல் மீடியா பத்திரிகையாளர் Che Guvera அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம், வணக்கம் சார். வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் தெரியும், அண்மையில இந்த தவெக சர்ச்சை நீங்க தொடர்ந்து வந்து சோசியல் மீடியால அவங்களை போட்டு வறுத்து எடுத்திருக்கீங்கன்னு கூட சொல்ல முடியும். அண்மையில பார்த்தோம்னா நக்கீரன் கோபால் அவர்கள் கூட வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்து அவங்களுக்கு எதிராக அவங்களுடைய திட்டங்களை அவங்களுடைய கோர முகத்தை தான் அம்பலப்படுத்திக்கிருந்தாங்க. இன்றைய தினம் பார்த்தோம்னா ஆதவ் அர்ஜுனா அவங்களுடைய மச்சான் சார்லஸே பொழந்து கட்டியிருக்காரு புதிய தலைமுறை நேர்காணல்ல.
ஆமா.
கூடுதலா பார்த்தோம்னா லாட்ரி அதிபர் மார்டின் அவர்களுக்கும் இவங்களுமே வீட்டை விட்டே விரட்டப்பட்டார்ன்ற மாதிரியான ஒரு கருத்தெல்லாம் வருகிறது.
ஆமா.
முதல்ல இந்த தவெக சம்பவம் பொதுக்குழு நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, ஆமா. ஆ இது வந்து என்னன்னா பொதுக்குழுவா நம்ம பார்க்கிறத விட தாண்டி, அவங்க நமக்கு அறிவிச்சது என்னன்னா, அ இது வந்து கட்சியினுடைய அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போகலாம் கட்சிய, தேர்தலை ஒட்டி நாம் எப்படி வேலை செய்யணும், இந்த karur ஸ்டாம்பீடுக்கு அப்புறமா நாம இதை எப்படி கடந்து வர்றது, இப்படி சொல்லிதான் அங்க இருக்க செயற்குழு உறுப்பினர்களே இவங்க கூப்பிட்டுருக்கிறாங்க.
ஓகே
அன்னைக்கு காலையிலேயே சில குளறுபடிகள் இந்த கட்சிக்குள்ளேயே நடக்குது. ஒண்ணு என்னன்னா, பத்து மணிக்கு கூட்டம் சொல்லிட்டு பத்து நாப்பத்தஞ்சுக்கு தான் விஜய் வீட்டுல இருந்து கிளம்புறாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு, பத்து நாப்பத்தஞ்சுக்கு தான் நல்ல நேரம் ஆரம்பிக்குது, யமகண்டம், நாம வந்து போகக்கூடாது, அது எல்லாம் பார்த்தது.
ஓகே
அது இந்த ஜோசியக்காரர் karur ல மட்டும் நல்ல நாள் பார்த்து கொடுக்கல போல. ஆஹ் அங்கிருந்து அவர் கிளம்பி போயிடுறாரு.
ஓகே
பத்து நாப்பத்தஞ்சுக்கு தான் உள்ள போறாரு. அன்னைக்கு காலையிலேயே என்ன நடக்குதுன்னா, ஜான் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. இந்த மாதிரி இந்த பொதுக்குழுவுல இறந்த நாற்பத்தி ஒரு நபர்களுடைய போட்டோ வச்சு அஞ்சலி தீர்மானம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஆதவ் வந்து தடையா இருக்காரு. இல்ல இல்ல பண்ணக்கூடாது, அது வேணாம், அது சரியா இருக்காது, அஹ் அவருக்கு விருப்பம் இல்லை, அஹ் ரொம்ப லேட்டா பண்றோம் அப்படின்னு விமர்சனமாகும் அப்படின்னு பல காரணங்கள் சொல்லி தடுத்து நிறுத்துறாரு.
ஏன்? ம் ம்
ஆஹ் அதுக்கப்புறம் சரின்னு விஜய் என்ன செய்வாருன்னா, ஆதவ் பேச்சை கேட்டு சரி அப்படின்றாரு. ஆனா இந்த ஜானுடைய பேச்சை செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாரும் சரின்னு ஏத்துக்கிறாங்க. சரி, நடுவுல ஆதவ் வந்து முட்டுக்கட்டை போடுறாருன்னு எல்லாம் அமைதியாயிடுறாங்க. அப்புறம் பொதுக்குழுவுல எஸ்ஐஆர் பத்தி கடுமையா பேசணும், பாஜகவை பத்தி நம்ம பேசணும் அப்படின்னு ஜான் வந்து ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அதுக்கும் முட்டுக்கட்டையா ஆதவ் வந்து நிக்கிறார். இல்ல இல்ல பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நிக்கிறார். நம்ம அதை பார்த்தோம்னா இந்த பொதுக்குழுவுல ஒரு வார்த்தை கூட பாஜக தேர்தல் ஆணையம் அப்படின்னு எஸ்ஐஆர் இது பத்தி இந்த ஒரு வார்த்தை கூட பேசும் நபர்கள்ட்ட இருந்து வாயில வரல. வெறும் தீர்மானமா அது கடந்து போயிருச்சு. அவ்வளவுதான் அவங்களோட எதிர்ப்பு. ஆஹ் இது இல்லாம வழக்கமா ஆதவ் வந்து ஒரு பத்துல இருந்து இருபது நிமிஷம் பேசக்கூடியவர் இந்த வாட்டி நாப்பத்தஞ்சு நிமிஷங்கள் பேசுறாரு. விஜய் சொல்லி வச்ச மாதிரி இருபது நிமிஷம் எந்த ஸ்டேஜ்லயும் தாண்டது கிடையாது. அதிகபட்சமா விஜய் இருபது நிமிஷம் தாண்ட மாட்டாரு. அப்ப அவரும் இருபது நிமிஷம் பேசினோடனே ஆஹ் அப்பவே அவருக்கு ஒரு மாதிரி அப்செட் ஆயிரும். என்ன இது தேவையில்லாத பேச்செல்லாம் இவர் பேசுறாரு அப்படின்னு ரெண்டு பேருக்கும் அப்பவே கிளாஸ் வருது. இந்த பொதுக்குழுவுக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேருக்குமான பேச்சுவார்த்தை இல்லை.
ஓகே
அதை பிளான் பண்ணி ஸ்டாப் பண்றது இவர் ஜான் டீம் தான். ஜான் வந்து இதை பிளான் பண்ணி ஸ்டாப் பண்ணிடுறாரு.
இது ஒரு மூணு லாபியா இயங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃபர்ஸ்ட் ஜான், அப்புறம் புசின்னு ஒரு டீம் ரன் ஆயிட்டு இருந்துச்சு. இப்போ மூணு லாபியா ஆதவ் உள்ள வந்தோடனே மூணு லாபியா ரன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. என்ன பேசுறதுன்னு தெரியாம சம்பந்தமே இல்லாம திமுக எதிர்ப்பை மட்டுமே பேசிட்டு போறாங்க. சரி ரைட்டு, உங்களோட அரசியல் எதிரியே நீங்க பேசலாம், நல்ல விஷயம்தான், பேசுங்க, அது அரசியல்ல அது சாதாரணம். ஆனா இது ஒரு இல்லீகலான கூட்டம். சிபிஐ வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, சிபிஐ வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இப்படி நடந்த சம்பவத்தை ஒரு பொது வெளியில இப்படி ரிவீல் பண்ணலாமா? பண்ணக்கூடாது. அது யார் குற்றவாளி, யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க, யார் மீது குற்றம்ன்றதெல்லாம் செய்ய வேண்டியது எல்லாமே சிபிஐ.
சிபிஐ பாருங்க.
சிபிஐ ஒரு ரிப்போர்ட் ரெடி பண்ணி உச்ச நீதிமன்றம் கொடுக்கும், உச்ச நீதிமன்றம் தான் அதை தீர்ப்பு கொடுக்கும், அது அவங்களுடைய வேலை. இப்ப இவர் இங்கேயே ரிவீல் பண்றாரு, நான் என்ன இந்த மாதிரி நடந்துருச்சு, karur ல ஒரு ரவுடி இருக்கா, ஆஹ் இந்த மாதிரி நான் ஆறு மாசத்துல நான் யாருன்னு காட்டுறேன், எங்களுக்கு எங்கேயும் இல்லாத வரவேற்பு இங்கதான் அதிகமா இருக்கு, ஆஹ் சரி இவரு அன்பில் மகேஷ் அழுதாருன்னு இப்படி அலிகேஷன் மேல அலிகேஷன்னா இது ரெண்டாவதா அவங்க இல்லீகலா உச்ச நீதிமன்றத்தை ஏமாத்துற செயல இது ரெண்டாவது. இதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்றாங்கன்னா, மகாபலிபுரத்துல பாதிக்கப்பட்ட மக்களை ரூம்குள்ள கூப்பிட்டு போறாங்க. ஆஹ் அந்த லயோலாமணின்னு ஒரு கேரக்டர் ஒண்ணு உள்ள ஓடும். அது என்ன சொல்லுதுன்னா, அந்த கேரக்டர் ஆஹ் பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் தனியாக அறையில் சந்தித்தார், அப்போது பொதுச் செயலாளர் கூட அருகில் இல்லை அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு.
ஆமா.
அது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ்.
ஓகே.
விக்டீமை சம்பந்தப்பட்ட நபர் ஒரு அறைக்குள்ள அடைச்சு வச்சு பேசுறதுங்கிறது எவ்வளவு பெரிய அஃபென்ஸ். இப்ப சிபிஐ இதுல இருந்து விசாரிக்கணும், நீங்க என்ன பேசுனீங்க, ஒவ்வொருத்தர்ட்டையும் நீங்க எட்டு ஒன்பது மணி நேரம் பேசிருக்கீங்கன்னா ஒவ்வொருத்தர்ட்டையும் எவ்வளவு நேரம் பேசுனீங்க, வீடியோ ரெக்கார்டு இருக்கா, எமோஷனல் பிளாக்மெயில் நடந்திருக்குல்ல, என்ன எமோஷனலா நான் அழுது, அந்த அது அது ரொம்ப தமிழ்நாட்டுக்கே ரொம்ப உரித்தான ஒண்ணு. எமோஷனலா பேசினா எல்லாரும் மயங்கிருவாங்க. அப்படி பேசி பேசியே ம ஏமாத்தி இருக்காரா?
அழுதாவே தலைவர் நினைச்சுக்குவாங்க.
ஆமா, அழுதாலே தலைவர் பாவம்னு நினைச்சிருவாங்க. கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடிதான் எல்லாருக்கும் அழுகி வரும்னு. அப்ப இவரும் பேசி சீனை போடுறதுனால இது ஒரு இல்லீகல், ரெண்டாவது இல்லீகலா மீறி இருக்கு. இப்ப நமக்கு இன்னொரு தகவல் என்னன்னா, சிபிஐ இவர் மீதும் வழக்கு விசாரணை வழக்கு தொடர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதான் நான் ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி என்னோட சேனல்லையுமே நான் ரிவீல் பண்ணியிருந்தேன். இந்த ஆங்கிள்லயும் விசாரிக்க தொடங்கி இருக்கிறாங்க. இவர் மீதும் வழக்கு தொடர்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கு. மார்டின் பத்தி நீங்க இது ஆதவ் பத்தி கேட்டீங்க. மார்டினுடைய மகன் அவர் வந்து இப்போ இல்ல, சார்லஸ் இப்போ இல்ல, ஏற்கனவே இருந்தே குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் எங்க அப்பாவோட பணத்தை இந்த மாதிரி செலவு பண்றாரு இப்படின்னு பல குற்றச்சாட்டுகளை ஏற்கனவே இருந்து வச்சுக்கிட்டு இருக்காரு. அதனால அவர் வைக்க வேண்டிய குற்றச்சாட்டை நம்ம புதுசா பார்க்கணும்னு அவசியமே இல்லை.
ஓகே.
அவர் ஏற்கனவே எதிர்ப்பு, கடுமையான எதிர்ப்புகளை வச்சுக்கிட்டு தான் இருக்காரு.
ஓகே.
இப்ப இது மொத்தமா இவர் பண்றாரு.
இல்ல, சரித்திர பதிவேடு குற்றவாளின்னு ஒரு கருத்தை வச்சிருக்காருல்ல.
ஆமா, யாரு? ஆதவ் தானே? ஆமா, அவரு ஆமா அவரு வந்து எப்படியான ஆளுன்னா, நம்ம ஆதவோட குரோத்தை நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப சி ரொம்ப சாதாரணமா கடந்து வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வந்த ஒரு ஒரு நபருடைய குரோத்தா இருக்காது.
ஆஹா, சார்லஸ் வைக்கிறார்.
அது அவருடைய ஸ்போர்ட்ஸ் கெரியர்லயும் சரி, அரசியல் கெரியர்லயும் சரி, ரொம்ப சீக்கிரமா செக்ரட்டரி, பாஸ்கெட் பாலோட செக்ரட்டரி ரேஞ்சுக்கு போயிருப்பாரு. அது அந்த குரோத் வந்து ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். ஈவன் நம்ம கம்பேர் டு ராஜ் சத்யன் தான் இப்ப பிரசிடென்ட் பாஸ்கெட் பாலுக்கு. அதிமுக ராஜ் சத்யன் பிரசிடென்ட், இவரு செக்ரட்டரி. ராஜ் சத்யனுடைய குரோத்தோட கம்பேர் பண்ணும்போது ஆதவோட குரோத் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கும். அவ்வளவு சீக்கிரம் தமிழ்நாட்டுல இருந்து ஒரு நபர் பாஸ்கெட் பால்ல செக்ரட்டரி ஆகிறதுன்றது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கிடையாது. அதுவும் தொடர்ச்சியா மறுபடியும் செக்ரட்டரி ஆகிறதுன்றது. அப்ப இவருடைய லாபி, மணி லாபி, இதெல்லாமே உள்ள போறது, இவருக்கு தேவையான ஆளுங்களை உள்ள கொண்டு வர்றது, இந்த விஷயங்கள் எல்லாமே உள்ள நடந்துகிட்டே இருக்கு. ஆஹ் இப்படி எல்லாமே போயிட்டே இருக்கிறாங்க. அடுத்ததா நம்ம அரசியல்ல வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு எப்படி டைரக்டா விசிகால அவ்வளவு பெரிய பொறுப்பு வருது? மணி லாபி தான். இவர் இவர் வந்து ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளராக தான் அறிமுகமாகிறார். ஆனா அங்க போய் ஏழரை வேலையை காட்டுறாரு.
ம்.
திருமாவளவன் வந்து விஜய் மாதிரி இல்லல்ல. திருமாவளவனுக்கு ஆஹ் நம்ம இதுவா சொல்லணும்னா அவர் எப்பவுமே சிந்திச்சு செயல்படக்கூடியவர். எதுனாலும் கொஞ்சம் சூதாரிச்சிருவாரு. எது நல்லது எது கெட்டதுன்னு நமக்கு தெரிஞ்சிடும்.
தொலைநோக்கு பார்வையோட செயல்படுவாங்க.
நிச்சயமா நல்ல வார்த்தை. அப்படி பார்க்கக்கூடிய ஆள். ஒரு ஆள் பக்கத்திலே இருந்து சகுனி வேலையை பாக்குறான்னா நமக்கு ஒரு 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 தெரிஞ்சிரும் இல்லையா, இவன் கூட இருந்து பண்றது இவர் பண்ற சகுனி வேலை அப்படின்னு உடனே ஒரு சின்ன பையனா இருக்கான், இருந்தாலும் கட்சியில இருந்து எடுக்க வேணாம்னு ஒரு ஆறு மாசம்னு நினைக்கிறேன், எனக்கு சரியா ஞாபகம் இல்ல, ஆறு மாசம் சஸ்பெண்ட் தான் பண்றாரு, கட்சி விட்டுல நீக்கல, ஆறு மாசம் இருங்கன்னு.
ஓகே.
ஆனா இந்த சஸ்பென்ஷனுக்காகவே காத்துக்கிட்டு இருந்த மாதிரியே ஆதவ் சஸ்பென்ஷன்ல இருந்து இவரா கட்சியில இருந்து விலகி உடனே அதுல அந்த தாவேக்காவில போய் சேர்றாரு. தாவேக்காவில உடனே அவருக்கு மாநில அளவுல பொறுப்பு ரெடியா இருக்கு. அப்ப இது எல்லாமே ப்ரீ பிளான்டு தான். இவரை வந்து திமுக அனுப்புது அப்படின்னு சொல்றதுன்னா அது அவருடைய கருத்தா இருக்கும். திமுகவுக்கு எந்த அவசியமும் கிடையாது. திமுகவு தனக்கு தானே சூனியம் வச்சுக்கிறதுக்கு திமுக வந்து போய் ஆதவ் போய் நீ அங்க போய் நின்று என்னை திட்டுப்பான்னு அனுப்புறதுக்கு எந்த ஒரு முகாந்திரமும் கிடையாது.
ம். இல்ல, ஆதவ் அனுப்புற அளவுக்கு திமுக ஒண்ணும் பலவீனமா இல்லைல்ல.
உம் பலவீனமாவும் இல்ல. இத இந்த குற்றச்சாட்டு பாஜக வச்சுச்சுன்னு சொன்னா நம்பலாம்.
ஓகே.
ஏன்னா இது திமுக, பாஜக வந்து திமுகவுக்கு எதிரி. அஹ் இல்ல அதிமுக அனுப்புச்சுன்னா கூட, ஆமா அவரு பாஜக நம்பர் தான்.
இல்ல, அவரே பாஜக நபர் தான்.
அப்ப இவரு இல்ல அதிமுக அனுப்புச்சுன்னா கூட ஒரு முகாந்திரம் இருக்கு, நம்பலாம். திமுக எதுக்கு ஆதவ இயக்கணும்? திமுக ஆள் இல்லையா? இல்ல பேச்சு திறமையான ஆள் இல்லையா என்ன? ஆதவ அர்ஜுனாவோட ஒரு ஒரு நபரை உட்கார வச்சுட்டு திமுக இருக்க ஒரு மாவட்ட செயலாளர் உட்கார வச்சா ஆதவ் அர்ஜுனா பத்து நிமிஷம் மேல பேச மாட்டாரு, எந்திரிச்சு ஓடிடுவார்.
ஓகே.
எந்த அவசியமும் இல்லை. அதனால இந்த குற்றச்சாட்டை இவர் சும்மா ஒரு சென்சேஷனலா கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாமே பேசுறது.
ம். ஓகே. இதுல மிக முக்கியமா அந்த நக்கீரன் கோபால் அவர்களை வந்து தாக்கி பேசியிருக்காரு, எப்படி பார்க்கலாம்? நக்கீரன் கோபாலுக்கு இவருக்கு எது தனிப்பட்ட தகராறு எதுவும் இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லை. அதாவது இவங்களுக்கு வந்து நக்கீரன் அண்ணன் மேல என்ன கோபம் அப்படின்னா, இந்த ஸ்டாம்பீட் நடந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே இவங்களை கடுமையா விமர்சனம் பண்றாங்க.
ம்.
ஓ மேலதான் தப்பு, நீ தண்ணி கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல, முறையை ஏற்பாடு பண்ணல, இப்படியான குற்றச்சாட்டுகளையே வச்சுக்கிட்டு இருக்கும் போது இது இவங்களை பொறுத்த வரைக்கும் இது சாதாரண ஒரு குற்றச்சாட்டு. ஜான் வகுத்து கொடுத்த ஐடியா என்ன அப்படின்னா, இது ஒரு சாதாரண குற்றச்சாட்டு, இந்த மாதிரி இந்த ஒரு மாசம் முழுக்க நீங்க பேசும் பொருளா இருக்கணும்.
ஓகே. ம்.
அஹ் விஜய்ன்ற ஒரு நபர் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு இன்டர்நெட் இல்லாத கிராமங்களுக்கும் போய் ரீச் ஆகணும்னா உங்களை பத்தி நெகட்டிவ் தாட் எல்லாத்துலயும் பேசணும், ஒண்ணு பாசிட்டிவா பேசணும், நெகட்டிவ் பேசணும். முப்பது நாள் இந்த நெரட்டிவை ஜான் செட் பண்றாரு அவங்க டீம் வச்சு.
ஓகே.
இதுக்கு நடுவுல அவங்களே எதிர்பார்க்காத ஒரு உண்மையை வெளியே கொண்டு வராரு நக்கீரன் கோபால் அவர்கள். இது படத்தோட ஷூட்டிங் தான் அப்படின்னு அடிச்சு பேசுறாரு.
ஓகே.
அவங்க அதுக்கேத்த மாதிரி படத்துல ஒரு காட்சி, இந்த ஒரு பாட்டுல ஒரு காட்சியை வைக்கிறாங்க. அதை ரொம்ப கிளவரா சிஜில வைக்கிறாங்க.
ம்.
இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியாகுது.
ஜனநாயகன்.
ஆமா, இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியாகுது. அந்த பையன் வந்து அந்த ஏஐ அனாலிசிஸ் பண்ணி போடுறான். ஆஹ் அப்போ வந்து அதுல என்ன சொல்லுதுன்னா, இது வந்து வேணும்னு எடுத்த எடுத்த ஒரு படத்தை அதோட மாதிரியை வச்சு உருவாக்கப்பட்ட படம் தான் அப்படின்னு ஏஐ சொல்லுது.
ஓகே.
அப்ப இவன் கிட்டத்தட்ட உண்மைன்னு வந்துருது. நாம என்ன கேக்குறோம்னா, நீ திட்டுப்பா, உரிமையை நீ வந்து ஒருமையில திட்டு, என்ன வேணாலும் திட்டு, ஆனா உன் மேல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கோம்ல, உன் மேல நீ வந்து இத படம் தான் எடுத்திருக்க அப்படின்னு சொல்றோம்ல, இல்லைன்னு உன் வாயால ஏன் ஒரு வார்த்தை, ஒரே வார்த்தை அப்படிலாம் இல்லைங்க, யாராவது அப்படி பண்ணுவாங்களா, சினிமாவுக்கு போய் யாராவது என்னங்க அப்படின்னு சொல்றதுக்கே எவ்வளவு நேரம் ஆயிடும். நீ சொல்லிட்டேன்னா இது யாருக்கு பாசிட்டிவா இருக்கும்?
ஓகே.
உனக்காக ட்விட்டர்லயும் பேஸ்புக் இன்ஸ்டாகிராம்லயும் கம்பு சுத்திக்கிட்டு இருக்கிற அந்த அணில் குட்டிகளுக்கு ஒரு பாசிட்டிவா இருக்கும்ல, பாடுறான் எங்க தலைவன் படம் இல்லைன்ட்டான்டா, எவ்வளவு நாள் எங்க மேல எங்க தலைவனே சொல்லிட்டா மாறுறான்னு இன்னும் கொஞ்சம் அதிகமா கம்பு சுத்துவாங்கல்ல. ஏன் அதை சொல்ல மறுக்கிறீங்க?
ம்.
அப்ப அது உண்மை, அப்ப அது உண்மை.
ஓகே. ம்.
இன்னொன்னு, ஒரு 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 போட்டோகிராஃபர், அந்த படத்தோட கேமராமேன், அவர் பேர் எனக்கு சொல்ல ஒருத்தர் சொன்னாரு, அவர் அந்த கேரவன்ல இருந்தார் அப்படின்ற ஒரு தகவலும் வெளில வருது.
ஓகே.
இப்ப இப்படி தொடர்ச்சியான குற்றச்சாட்டுகளா நம்ம வைக்கும் போது இதுக்கு எல்லாத்துக்கும் அவனுக்கு பதில் சொல்றானுங்க. ஆஹ் போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல, தண்ணி நீங்க தான் ஏற்பாடு பண்ணணும், இதுக்கெல்லாம் பதில் கொடுக்குறவனுங்க இந்த ஷூட்டிங்னு சொன்னா மட்டும் வாயை முடிக்கிறானுங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு.
ஓ! இந்த சூட்டிங் சம்பவத்த வந்து நக்கீரன் கோபால் வச்சு செஞ்சனால தான் இவங்களுக்கு ஒரு கடுப்பே. மத்தபடி என்னைய என்ன வேணாலும் திட்டிக்கோ.
ஆமா ஆமா
நாங்க முட்டு குடுத்து எங்களுக்குன்னு பேசுறதுக்கு பாஜக இருக்கு, அதிமுக இருக்குன்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஆமா ஒண்ணும் இல்லை. இப்ப வந்து விஜய் வந்து அந்த கேரவன்ல ஒரு ஐம்பது கோடி ரூபாய் பணத்தை எடுத்துட்டு போனார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சும்மா ஒரு ஊடகம் வைக்கிது. உடனே இவங்க என்ன பண்ணுவாங்க, இல்லைன்றுவாங்க. ஏன்னா அது இல்ல, ஏன்னா அது இல்லைன்னா இல்ல அப்படின்னு.
ஆமா. ஓகே.
இப்படி ஒரு அலிகேஷன் இது வந்து சாதாரணமான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் பார்க்க முடியாது. இன்னொன்னு, நக்கீரன் அவர் கோபாலன் அவரையும் சாதாரணமான ஒரு நபராகவும் பார்க்க முடியாது. ஏதோ ஒரு பேர் தெரியாத ஒரு எக்ஸ் ஐடி வந்து சும்மா சொல்ற மாதிரி இதை நம்ம எடுத்துக்க முடியாது.
நக்கீரன் சொன்னாவே பல ஆய்வுகள் பண்ணுவாங்க.
தமிழ்நாட்டின் ஆமா நம்பர் ஒன் ஊடகம், அதாவது இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்ல நம்பர் ஒன் ஊடகம்னு பேர் எடுத்த ஒரு ஊடகம், அதனுடைய தலைமை ஆசிரியர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார் அப்படின்னா, நீ மாறா உண்மையிலேயே நான் வந்து டீசன்ட் பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீ என்ன செய்யணும் அப்படின்னா, என் மீது விழுந்த கரையை நான் சுத்தம் செய்யறேன் அப்படின்னு என்ன செஞ்சிருக்கணும்? ஒண்ணு, அவர் மேல நீ டிஃபமேஷன் கேஸே ஃபைல் பண்ணலாம், என் மேல அவதூறு பரப்பிட்டீங்கன்னு கேஸ் ஃபைல் பண்ணலாம். அவரு ஒரு வச்சிருக்க முந்நூறு வழக்குல முன்னூத்தி ஒன்னா இது போயிரும். அடுத்து இல்ல அப்படி இல்லைன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடலாம். நீ ரொம்ப சோகமா இருக்க, ஒரு மாசம் வீட்டுக்குள்ள சோகமா இருக்க, கையெல்லாம் நடுங்குது அறிக்கை எழுதுறதுக்கு, ஓகே, புஷியானதை வச்சு எழுத விட்டுருக்கலாம். புஸ்ஸி ஆனந்த் ஓடிக்கிட்டே இருக்காரு, பிஸியா இருக்காரு, அதை வச்சு எழுத வச்சிருக்கலாம், அருணை வச்சு எழுத வச்சிருக்கலாம். சரி ஓகே, அந்த ப்ரொடக்ஷன் டீம்னு ஒண்ணு இருக்குதுல்ல, எச் வினோத்னு ஒருத்தர் இருக்காருல்ல, கோவிலுக்கெல்லாம் போய் பூஜை எல்லாம் பண்றாரு ஜனநாயகம் நல்லா ஓடணும்னு.
Okay.
அப்ப அவரை வச்சு சொல்லியிருக்கலாம், இது என்னோட படம், கேமரா எங்க வைக்கும் நான் தான் முடிவு பண்ணுவேன், இது ஷூட்டிங் ஸ்பாட் இல்ல, தயவு செய்து பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லணும். அவரும் மறுக்கல. இல்ல இந்த படத்தை ப்ரொடக்ஷன் ப்ரொடக்ஷன் பண்ற அந்த டீமாவது சொல்லணும், அவங்களும் சொல்லல.
Okay.
யாருமே சொல்லாம இருக்கும்போது நமக்கு எவ்வளவு பெரிய சந்தேகம் வருது, ஏன் ப்ரொடக்ஷன் டீம் சொல்லணும், டைரக்டர் சொல்லணும் அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்பாங்க உடனே.
Okay.
ஒரு ஒரு இந்த படம் விக்ரம் படம் தான் நினைக்கிறேன். விக்ரம் படத்துல சூர்யா நடிச்சிருக்காருன்னு சொல்லி படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி நாள் ஒரு சின்ன பிட்டு வைரல் ஆயிருச்சு.
Okay.
சூர்யாவும் அந்த படத்துல நடிச்சிருக்காரு, அவர் கே கேமியோ பண்றாரு அப்படின்னு உடனே அந்த படத்தோட டீம் எல்லாருமே நாங்க கஷ்டப்பட்டு உழைச்சிருக்கோம், ஆஹ் இப்படி எல்லாம் இது பண்ணாதீங்க அப்படின்னு உடனே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்கல்ல.
ம். ஆமா.
ஒரு படத்தை பத்தின ரகசியம் வெளியாயிருச்சு, இல்ல படத்தோட பாடி பாகங்கள் இன்டர்நெட்ல ரிலீஸ் ஆயிருச்சுன்னா உடனே பொங்கி வராங்கல்ல, ஏன் பணம் வேஸ்டா போச்சு, ஐயோ உழைப்பெல்லாம் வேஸ்டா போச்சு அப்படின்னு வரீங்க.
ம்.
இங்க உயிரே போச்சுல, நீங்க வரணும்ல.
இல்ல விஜய் அவர் விஜய் விஜயே கடந்த காலங்கள்ல தலைவா போன்ற படங்கள்லாம் திருட்டு விசிட்ல வரும்போதெல்லாம் கொதிச்ச ஆளுதான்.
ஆஹ் ஆஹ் கொதி கொதிச்சு அழுதீங்க. உங்களுக்கு பணம் போச்சுங்கும் போதே உங்களுக்கு கோவம் வரீங்க, இங்க உயிரே போச்சுன்னும் போது நீங்க என்ன மனநிலையில இருக்கீங்கன்னு ஒண்ணு பார்க்க வேண்டியது. அப்ப இது இது யாருமே பதில் கொடுக்கல. இவரு டச் பண்ணாத ஒரு விஷயத்த நம்ம ஸ்மெல் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாருன்னு உடனே இவங்களுக்கு பொறுத்துக்க முடியல. அதனாலதான் ஒரு எக்ஸ்ட்ரீம் கட்டத்துக்கு மேல ஆதவ் அர்ஜுனாவோட டீம் என்ன செய்யுதுன்னா, ஆசிரியர் நக்கீரன் கோபால் அவர்களை மாஃபிங் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. ஒரு புடவை கட்டுறது அந்த மாதிரி வார்த்தையில சொல்ல முடியாது, கீழ்த்தரமான வேலைகள்ல.
இது ஆதவ அர்ஜுனா, இது இது ஆதவ அர்ஜுனாவுடைய குரலா இல்ல விஜயோட குரலா?
விஜய்க்கு ஒண்ணுமே தெரியாது. விஜய் வந்து ஒரு டம்மி, ஓப்பனா சொன்னா டம்மி, கேப்பார் கைப்புள்ளன்னு ஊர்ல, அந்த மாதிரி யார் என்ன சொன்னாலும் கேட்டுப்பாரு.
ஓகே. எடு எடுப்பார் கைப்புள்ள.
ஆஹ் அங்க மதுரையில எடுப்பார் கைப்புள்ள, இங்க கேப்பார் கைப்புள்ள.
எடுப்பார் கைப்புள்ளன்னுவாங்க. ஓகே.
ஆஹ் இன்னைக்கு ஆதவ் வந்து தலைவரே இன்னைக்கு காலையில விடிஞ்சிருச்சுன்னு சொன்னா நம்பிடுவாரு. ஜான் போய் இன்னைக்கு சாயங்காலம் தான் விடியுதுன்னு சொன்னா நம்புவாரு.
ம்.
அப்ப கே எடுப்பார் கைப்புள்ள. அப்ப இந்த ஜான் இந்த டிவிக்குள்ள நுழைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த அபியூசஸ் கண்டென்ட், மாஃபிங்கு, ஒருமையில பேசுறது, எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறது, இது எல்லாமே வாரியர்ஸ் கிட்ட அதிகமாகுது. இந்த இந்த வாரியர்ஸ்ன்னு ஒண்ணு உருவாக்குறது ஜான் தான்.
அஹ் இது ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் நடக்குது.
ஓகே, ஓகே.
இது ஒரு கல்யாண மண்டபத்துல விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி ஒரு அணியை உருவாக்குறாங்க. அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ரெண்டு நண்பர்கள் உள்ள அனுப்பி விடுறேன், நீயும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அப்ப ஆதவ் அந்த மேடையில சொன்ன வார்த்தை என்னன்னா, ஆஹ் இனிமே மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல டிபேட் ஷோ நடந்தா கூட நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, எல்லாருக்கும் கமெண்ட் பண்ணுங்க, நம்ம போஸ்டை தீவிரமா ஷேர் பண்ணுங்க, இறங்கி அடிங்க, இந்த மாதிரி முறுக்கேத்துற மாதிரியான வேலைகள்லாம் அன்னைக்கு நடந்திருக்கு.
ம்.
முடிச்சதுக்கு அப்புறமா
இல்ல இப்ப கடந் ஆ சொல்லுங்க.
ஆஹ் அந்த மண்டபத்துல யார் யார் இருக்காங்கன்றது சொல்றேன். ஆஹ் ராஜ்மோகன், குசி, ஆஹ் இவரு இந்த ஆதவ், இவங்க எல்லாருமே இருக்காங்க. ஸ்பெஷல் கேரக்டரா ஜான் ஆரோக்கியசாமி மாஸ்கை போட்டுட்டு அந்த மண்டபத்துக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆஹ் இங்க போய் இந்த ரூம்குள்ள போய் மணமகன் அறைக்குள்ள போய் இவங்க எல்லாரும் இருக்கிறாங்க. கீழே ஸ்டேஜ் கீழே சேர் போட்டு உட்கார்ந்துருக்காங்க தொண்டர்கள். ஜான் போய் இந்த ரூம்ல போய் சொல்லிட்டு இங்க வந்து சைட்ல போய் இந்த பக்கம் லெஃப்ட்ல போய் உட்காந்துருவாரு மாஸ்க் போட்டு. அவர் தான் பச்சையா தெரியுது, அவர் உட்காந்துருவாரு. முதல் ராஜ்மோகன் பேசிட்டு போன உடனே ஆதவ் வந்து பேசிட்டு இப்ப தலைவரோட ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ இங்க ஒளிபரப்பு செய்யப்படும் அப்படின்னு அவர் அனௌன்ஸ் பண்றாரு. ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ அப்படின்னா விஜயை வச்சு பத்து பதினஞ்சு டேக் எடுத்த ஏற்கனவே ஒரு பழைய வீடியோ, நீங்க அதை பார்த்தா தெரியும். விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ட்ரம் முன்னாடி மோளத்துக்கு முன்னாடி நின்று பேசுவார், அதுல அவ்வளவு டேக் இருக்கும். அந்த வீடியோவை பிளே பண்றானுங்க.
ம்.
அது ப்ரீ ரெக்கார்டட் வீடியோ. ஹாய் நண்பா நண்பின்னு சொன்ன உடனே கீழே இருக்க தற்கூரிங்கன்னா சேர் எடுத்து கத்துறானுங்க, டேய் அது உங்களுக்கு சொல்லலடா, அது ஏற்கனவே எடுத்த வீடியோடான்னு இந்த இந்த ரெண்டு பேரும் ஆச்சரியம் பாக்குறாங்க. இப்ப நான் அமிச்சு அந்த ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறேன், நம்ம எந்திரிக்கலாம் நம்மள ஸ்பைனு கண்டுபிடிச்சிருவாங்களோ, அப்ப இவங்க கூட்டத்துக்கு போனா இவங்களாம் மாறினாதான் நம்மள சந்தேகப்பட மாட்டேன். அப்ப அந்த அளவுக்கு அந்த அந்த கூட்டம் இருக்கு. அன்னைக்கு உருவாக்கப்பட்ட அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்ற அந்த ஐடிக்கள் என்ன ஆகுது அப்படின்னா, இவ்வளவு நாள் அவனுங்க அஜித் கூடவும் ரஜினி கூடவும் ஆன்லைன்ல சண்டை போட்டு அஜித்தையும் விஜயையும் மாஃபிங் பண்ணிக்கிட்டு இருந்த கூட்டம் அரசியலுக்குள்ள வந்த உடனே அரசியல்ல மிகப்பெரிய தலைவர்களை இவனுங்க வந்து மாஃபிங் பண்ண ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்க யாரெல்லாம் கேள்வி கேட்கிறாங்களோ, அது ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி, நீதிபதியாக இருந்தாலும் சரி, காவல்துறை அதிகாரியாக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் மாஃபிங், அவதூறு, அசிங்கமா திட்டுறது, ஐடிக்களை வச்சுக்கிட்டு வெளிநாடுகள்ல இருக்கிற ஐடிக்களை வச்சுக்கிட்டு இங்க அசிங்க அசிங்கமா பேசுறத ஒரு சாதாரண ஒரு வேலையாவே ஆக்கிக்கிட்டானுங்க.
Okay. Okay.
சாதாரண ஒரு வேலையாக்கிட்டானுங்க. இந்த நீதிபதியை கைது பண்ண, நீதிபதி பத்தி அவதூறா பேசினவங்கள ஒரு மூணு பேரை கைது பண்ண உடனே ஒரு நாலு பேரை டக்கு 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 டக்குன்னு அரெஸ்ட் பண்ண உடனே எல்லா ஐடியும் டக்கு டக்குன்னு அப்ஸ்காண்ட் ஆயிருது. அப்படியே போஸ்ட் எதுவுமே இல்லை. நம்ம நானும் பாக்குறேன்னா அடுத்த மூணு நாள் ஏதாவது தேடுவானு பார்த்தா அமைதியா இருக்கான். மாறாவன் என்ன பண்றான்னா விஜய்க்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கிறான். இவ்வளவு நாள் அவன் வந்து திட்டிக்கிட்டு இருந்தவன் விஜய்க்கு மட்டும் ஃபயர் விட்டு அடக்கி வாசிக்கிறான். இந்த வழக்கு CBI கிட்ட போன உடனே மறுபடியும் எனக்கு எல்லாருக்கும் உயிர் வந்துருச்சு.
Okay.
இப்ப என்ன பண்றான்னா மறுபடியும் எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறானுங்க. எக்ஸ்ட்ரீம் லெவல் மாஃபிங்னா எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போறானுங்க.
<chuckles>
ஒரு ஈவ இரக்கமற்ற மனிதர்கள்னு சொல்லுவோம்ல, சில வார்த்தைகளை பயன்படுத்தும் போது நமக்கு உடம்பு கூசும், கெட்ட வார்த்தைகளை கேட்கும் போதே உடம்பு கூசும்.
Okay. ம்.
அதெல்லாம் அவங்க ரொம்ப சர்வசாதாரணமா யூஸ் பண்றாங்க.
ஆமா.
கமாண்டுகள்ல அதெல்லாம் என்னன்னா அரசியல் ரீதியா இயங்குறவர்களை மனதளவுல அவனுங்களை ஒடுக்கணும், அவனுங்களை ஸ்டாப் பண்ணணும்.
ஒரே ஒரு பொண்ணு, வைஷ்ணவின்னு ஒரு பொண்ணு தவெக விட்டு வெளில போனாங்க.
ஆமா
அவங்களை எவ்வளவு கீழ்த்தரமா இது பண்றாங்க, அதுக்குன்னு ஒரு ஐடியா வச்சுக்கிட்டு.
ஆமா.
<chuckles>
இப்ப இவனுங்க இவனுங்கெல்லாம் நாளைக்கு ஏதோ ஒரு ரெண்டு மூணு சீட்டை வாங்கிட்டா இவனுங்களோட ஆட்டம் எப்படி இருக்கும், அந்த தொகுதியோட நிலைமையை யோசிச்சு பாருங்க.
ஓகே ஓகே சார், இதே மாதிரி பல கருத்துக்கள் சொன்னாவும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் விஜய்க்குமே ஒரு சண்டை ஓடிக்கு இருக்கு, கட்சி எப்ப வேணா உடையலாம், காலியாகலான்ற மாதிரி ஒரு கருத்தும் சொல்றாங்களே, எப்படி பார்க்கலாம் அதை?
ம். ஆமா, இப்ப ஜான் வந்து சொல்லி கொடுத்த எல்லா விஷயங்களையும் கடைசி ஒரு நாலஞ்சு மாசமா அது முறியடிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு காரணம் ஆதவ் தான்.
ம்.
ஜான் கொடுத்த வியூகங்கள் எல்லாத்தையும் முறியடிச்சிருக்கிறது ஆ- ஆதவ் டீம் தான்.
ஓகே.
நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு ஒரு பேசி ஒரு இதெல்லாமே போயிருக்கு.
ஓகே.
ஒரு ப்ரீ பிளானோட பண்ணுவார் ஜான். இது ஜான் அது எல்லாத்தையுமே முறியடிச்சு கடைசி நேரத்துல கரூரை சுற்றுப்பயணத்துல இன்ஜெக்ட் பண்ணது வரைக்கும் ஆதவோட பிளான் தான். ஏன் கரூரை இந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய கிளாஷே போயிருக்கு. அப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, நம்ம இப்பதான் ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் கூட்டம் நடத்தியிருக்கு, இங்க நம்ம மவுசை காட்டணும் அப்படின்னும் போதுதான் இவங்க வேணுக்கனவே அந்த இடத்துல உள்ள வந்து சொருகுறான். இவன் வந்து சொல்றான், நாங்க பத்து நாளா பர்மிஷனுக்காக அலைகிறோம் அப்படின்னு சொல்றான். பத்து நாளா பர்மிஷனுக்கு அலைகிறீங்க, ஏ, இந்த பொதுக்குழுல ஆதவ் சொல்றது பத்து நாளா அலைகிறீங்க, எதுக்காக அலைகிறீங்க? ஸ்டாம்பீடுக்கு அப்புறமா இல்ல ஸ்டாம்பீடுக்கு முன்னாடியான்னு தெளிவான ஒரு விளக்கம் இருக்கும்ல. இல்ல, கரூரை இவங்க சூஸ் பண்ண உடனே சூஸ் பண்ண தேதி இருபத்தி ஏழு, காவல்துறை அனுமதி கொடுத்த தேதி இருபத்தி ஆறு, ஆனா இவனுங்க பெர்மிஷன் கேட்ட தேதி இருபத்தஞ்சு.
ஓகே.
எனக்கு தெரிஞ்ச ஆளுங்கட்சியே போய் அந்த நாள்ல பர்மிஷன் கேட்டா அடுத்த நாள் தான் தருவாங்க. அப்போ உனக்கு ஆளுங்கட்சிக்கு நிகரான ஒரு பர்மிஷன் உனக்கு கிடைச்சிருக்கு. பர்மிஷன் கிடைக்கல பர்மிஷன் கிடைக்கலன்னு ஆடுறானுங்க. சரி, உனக்கு வந்து காவல்துறை வந்து நீ karur போறதுக்கு உனக்கு பர்மிஷன் கொடுக்கல, ஆஹ் ஒடுக்குறாங்க அப்படின்னா நீ எந்த தேதியில எந்த நிர்வாகியை வச்சு எந்த காவல் நிலையத்துல எந்த அதிகாரியை சந்திச்சு எந்த நிர்வாகி போயிட்டு எத்தனை மணிக்கு எந்த நாள்ல நீ போய் பர்மிஷன் கேட்ட, அந்த காப்பியை மட்டும் நீ வெளியிடு, நீ யோகியன்னு ஒத்துக்கிறோம், நீ யோகியன்னு ஒத்துக்கிறோம்.
ஓகே.
அந்த முப்பது நாள் நான் போகல பர்மிஷன் கேட்டோங்கிறல்ல, அந்த பர்மிஷன் காப்பியை வெளியிடு. வெளியிட மாட்டாங்க, ஏன்னா கேட்கவே இல்லை. அதான் உண்மை. டிஜிபிட்ட மட்டும் இங்கிலீஷ்ல மெயில்ல ஒரு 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 பெர்மிஷனை கேட்டுட்டு, அதுவும் கிரீன் கார்டு ரேஞ்சில் கேட்டுட்டு, அவர் நீங்க எஸ்பியை போய் பார்த்துக்கோங்கன்னு சொன்னதுக்கு அப்புறமா இவனுங்க யாரையும் போய் அணுகல. மாறா எனக்கு பெர்மிஷன் கிடைக்கல பெர்மிஷன் கிடைக்கலன்னு தையத்தக்கான்னு குதிச்சு ஒரு நரேட்டிவை செட் பண்றாங்க. இப்ப இவ்வளவு இஷ்யூஸ் வந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் ஜானோட ஜான் வந்து ஒரு கையில எடுக்கிறாரு, இந்த இஷ்யூஸ் எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன், நான் கொஞ்சம் ஒன் பண்ணி தரேன்னு சொல்லி இந்த டீம் எல்லாத்தையும் வேகமா செட் பண்றது எல்லாமே ஜானோட வேலை வேலை தான். இருபத்தெட்டு பேர் கொண்ட குழு. அந்த குழுல வந்து ஆஹ் அடுத்து புசியை டம்மி பண்றது, அடுத்து ஓய்வு பெற்ற முன்னாள் காவல்துறை அதிகாரிகள் வச்சு ஒரு குழு, மாவட்ட அளவுல மாநில அளவுல பெண்கள் நிர்வாகிகள் குழு, இப்படி அடுத்தடுத்த குழுக்களை உருவாக்குறது, நம்ம வேகமா செயல்படணுங்கிறது எல்லாமே ஜானோட பிளான். இப்போ ஓரங்கட்டப்படுறது எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் புசின்னு இல்ல, அதுவும் சேர்த்தே ஓரங்கட்டுறாங்க. இவங்க ரெண்டு பேரோட லாபி தனி, அதை பத்தி பேசினா நம்ம தனியே நிறைய பேசலாம். இப்போ இவங்க ரெண்டு பேரும் தனி. இந்த டீம் எல்லாமே இப்போ இன்ஜெக்ட் ஆயிட்டு இருக்கிறது எல்லாமே ஜான் சொல்லி கொடுத்ததுதான். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கட்சி ஆரம்பிச்சா இத்தனை வருஷத்துல ஒன்றரை வருஷத்துல இந்த ஒரு மாசம் மட்டும் அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் அதிகமா இருக்கும். அதுவும் இந்த karur ஸ்டாம்பீடுக்கு அப்புறமா, இந்த மகாபலிபுரம் பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறமா இந்த குறுகிய நாள்ல அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் ரொம்ப அதிகமா இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்களுக்கு பெருசா எதுவுமே இருக்காது, இதுக்குள்ளேயே முடிஞ்சிருக்கும்.
சரி. இல்ல இந்த ஒரு மாசம் அப்படி என்ன பிளானு?
அவங்க இது இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணதான் பிளான், இன்னும் கூட எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணுவோம், ஒருத்தனை உள்ளே உட்கார வச்சுக்கிட்டீங்களேன்னு பிளான். அவங்க கெட்ட நேரம் தேவர் ஜெயந்தி வந்துருச்சு. தேவர் ஜெயந்தி வந்த உடனே தேவர் ஜெயந்திக்கெல்லாம் நம்ம போகலைன்னா தென் மாவட்டத்துல போய் ஓட்டு கேட்க முடியாது, அதனால போயே ஆகணும் அப்படின்ற ஒரு நிர்பந்தம். அதனாலதான் இது அவசர அவசரமா மகாபலிபுரத்துல பாதிக்கப்பட்ட மக்களை மகாபலிபுரத்துக்கு வர வச்சு தேவர் ஜெயந்திக்கு முன்னாடி சரியா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி அவசர அவசரமா பார்த்துட்டு ஓகே நாங்க நார்மல் ஆயிட்டோம் அப்படின்னு ஒருத்தரை ரெஜிஸ்டர் பண்றது. நாங்க நார்மல் ஆயிட்டோம், எல்லாரையும் பார்த்துட்டோம், அவ்வளவுதான், நாங்க மீண்டு வந்துட்டோம்னு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அடுத்த நாள் டீம் எல்லாரையுமே அடு அப்படியே தேவர் ஜெயந்திக்கு அனுப்புற வேலை. இந்த தேவர் ஜெயந்தி மட்டும் இன்னைக்கு வராம அடுத்த மாசம் வந்துருந்துச்சுன்னா இன்னி இந்த கூத்தெல்லாம் இன்னும் சூப்பரா ஓடி இருக்கும். தேவர் ஜெயந்தி வந்து இவங்களை இப்ப ஆக்டிவேட் பண்ண வச்சிருக்கு.
ம், ம்.
ஏன்னா இந்த நிகழ்வை தவிர்த்துட்டு அரசியல் இன்னைக்கு பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷன் உருவாயிருக்குல்ல, அதுவும் தேர்தல் வேற வரப்போகுது.
ஓகே.
இந்த நேரத்துல ராமநாதபுரமும் மதுரைக்கும் போகாத நபர்கள் திரும்ப அந்த இடத்துல போய் ஓட்டு கேட்கறதுன்றது ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும்போது இந்த நாள் எல்லாரும் போயிருவாங்க. அதனால இவங்க அதை சாதகமா யூஸ் பண்ணிக்கிட்டானுங்க.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை வந்து ஆதவ் அர்ஜுனா கொடுத்தும் தவெகவுல என்ன நடக்கிறது என்றது குறித்து இன்றைய தலைமுறை இளைஞர்கள்லாம் எப்படிலாம் விஜய் அவர்கள் வந்து பார்க்கணும் குறித்து பல்வேறு கருத்துக்கள்லாம் பயந்துருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி நன்றி.